வழக்கம் போல ஊர் பெருசுலாம் வந்திருக்கிய, என்ன நடந்துன்னு சொல்லுங்க.
ஐயா, ஊருக்குள்ள 4 பேருக்கு நியாயம் சொல்றவர் நீங்க. ஆனா உங்க பிள்ளைய பார்த்தா யாருக்குமே மரியாதை கொடுக்கறது இல்ல. அவர் என்ன பண்றாப்புலனா டெய்லி என்கிட்ட வந்து சரக்கு வாங்கி கொடு, சரக்கு வாங்கி கொடு, உயிரை வாங்கிட்டு இருக்காப்ல.
என்ன சொல்றது?
அது மட்டுமாங்கய்யா, இன்னைக்கு காலையில எங்க அக்கா குளத்துக்கு தண்ணி எடுக்க போயிருக்கா. அவ பின்னாலே போய் அவ இடுப்பை பிடிச்சி கிள்ளி அவ பயந்து குளத்தை கீழே போட்டு வீட்டுக்கு ஓடி வந்து ஓன்னு அழுகுறா. இந்த நியாயத்தை நீங்க தான் கேட்டு சொல்லணும்.
இப்படி கேவலப்படுத்தானே.
சத்தமா இருக்கு.
அவன் மூஞ்ச பாரு, திருட்டு மூஞ்சி அப்படியே இருக்கு.
அந்த பழின்னு அடிச்சோம்னா பாளையம் கொட்டி விடுவாமா. மனுஷம்னா மானம் ரோசம் சூடு சொன்ன வேணும்ல. ஊர்ல எத்தனை ஆம்பளை பையன் இருக்கான், ஒன்னே மாதிரியே பிரச்சனை பண்ணுதா? நீ ஒரு பையனை வெட்டிட்டு வந்தா என் பையன் சிங்கமா இருக்கான்னு பெருமிடுவோம்ல. 10 வருஷமா குழந்தை இல்லாம வெறுத்துல பேர் விட்டு திருச்செந்தூர் முருகனுக்கு காவடி எடுத்து பிறந்த பேரு நீ வந்து இப்படி கேவலப்படுத்திய, நீ இப்படி பிறக்காம
ஒரு வழி பண்ணணுங்க.
யோ பெருசு, ஏன் சும்மா டென்ஷன் ஆயிட்டு இருக்கிற? விடு, நான் பாத்துக்கிறேன். டேய், நேத்து உன் பொண்டாட்டியும் சைக்கிள்காரன் முனியாண்டியும் 2 பேரும் டென்ட் கொட்டாயில படம் பார்த்து முடிச்சுட்டு உன் வீட்டுக்கு வந்து நாட்டுக்கோழி அடிச்சு சாப்பிட்டு இருக்காங்களாம். கோழி கோழி நாட்டுக்கோழி சும்மா அருமையா இருந்துதான். நேத்து மாயாண்டி கூட உங்க அக்கா குளத்துக்கு பின்னாடி கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாங்களே, அதெல்லாம் உங்ககிட்ட சொன்னா? நீங்க சொன்னதை அதான் கேட்டேனா? அதை நான் கேட்டேனா? ஏய், முதல்ல எல்லாம் கிளம்புங்க. பெருசு, பஞ்சாயத்து முடிஞ்சதே கிளம்புறேன்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
தை தை தக்க தை.
என்ன இங்க யாரையும் காணோமே? Shambhavi, ஏண்டி இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
இல்லம்மா, சாமிக்கு பூ எடுத்துட்டு வந்தேன், தட்டி விட்டுட்டா.
இது வேறயா? ஏய், ராவும் பகலும் உன் கால்ல சலங்கை கட்டி ஆடுறதே உன் பொழப்பா? வேற வேலையே இல்லையா உனக்கு?
ஏண்டி காயத்ரி, இன்னைக்குதான் ஆத்துக்கு வந்து பாலே காய்ச்சறோம், வந்தது வராதம்மா ஏண்டி உன் ராமாயணத்தை ஆரம்பிக்கிற?
ஏய், சலங்கை கட்டிட்டு போய் வீட்டு வேலையை பாரு போ.
சரிம்மா.
Shambhavi யார் திட்டினா?
எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும், எங்க அக்காவை யார் திட்டினது?
ஆமாண்டா, உங்க எல்லாருக்கும் Shambhavi திட்டினா கோவம் பொத்துட்டு வந்துருமே. வீட்டு வேலை செய்யாம இப்படி ஆடிட்டு இருந்தா யாருக்கு தான் கோவம் வராம இருக்கும்?
ஏய் நிறுத்துடி, உனக்கு என்னடி தெரியும்? பரதநாட்டியங்கிறது நீ நினைக்கிற மாதிரி சாதாரண கலை இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் அது எங்களுக்கு உசுறு. அது எல்லாராலையும் ஆட முடியாது. என்னோட முடிஞ்சு போகும்னு நினைச்சேன். இப்போ அது சாம்பவினால தொடரும் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கும் தெரியும், நாங்களும் சின்ன வயசுல இந்த மாதிரி சலங்கை கட்டி ஆடினவங்க தான். இப்ப கூட எங்களால காலில் சலங்கை கட்டிட்டு ஆட முடியும். தை தை தக்க தை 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 தக்க தை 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 தக்க தை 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 தக்க தை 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 தை.
ஐயோ!
ஏய் தம்பி, என்னடா ஆச்சு? ஏன் கத்துற?
அக்கா அக்கா, அம்மா வந்து கால்ல சலங்கை கட்டி ஆடினாங்களா? கால் எடுத்து வச்ச உடனே வீட்டுல இருக்கிற பாத்திரம் எல்லாமே விழுந்துச்சுக்கா. இன்னொரு கால் எடுத்து வச்சாங்களா, இந்த வீடே பொழந்து போச்சுக்கா. அடுத்த கால் எடுத்து வச்சு ஆடினாங்களா, நம்ம இந்த பள்ளத்துக்குள்ள கீழே போயிட்டே இருக்கோம்க்கா. அம்மா கிட்ட ஆடாதம்மா ஆடாதம்மா நான் அழுதுகிட்டே இருக்கேன். அப்ப கூட அம்மா ஆடிக்கிட்டே இருக்காங்க, நம்ம கீழே போயிட்டே இருக்கோம்க்கா. இதை நினைச்சா எனக்கு பயமா இருக்குக்கா. அம்மா இனிமே ஆட வேணாம்னு சொல்லுக்கா.
ஏய் என்னடா என்ன கொழுப்பா?
ஐயோ அம்மா விடு, அம்மா அம்மா அடிக்க வராதம்மா, அம்மா அம்மா விடுமா, அம்மா அம்மா விடுமா, அம்மா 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 அக்கா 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 அம்மா அடிக்க வேணாம்னு சொல்லுக்கா. அக்கா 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 அம்மா அடிக்க வேணாம்னு சொல்லுக்கா.
ஏய் நிறுத்துரு. அதே சின்ன குழந்தை ஏதோ சொல்லிட்டான், இதுக்கு இவ்வளவு கோவப்படுறே நீ?
பேசாம இருங்க. நீங்க காட்டுற செல்லம் தான் இதுக்கெல்லாம் காரணம்.
பேசாம இரு.
ஏய் நில்டா நில்டா.
அக்கா அக்கா காப்பாத்துக்கா, அக்கா காப்பாத்துக்கா, அண்ணா அண்ணா காப்பாத்துண்ணா, அண்ணா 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 அக்கா அக்கா.
ஏய் நீ விடுறே நீ. ஏய் உன்னை என்ன பண்ற பாரு. மறுபடியும் சொல்றேன், நீ என் கையில கிடைச்சா கொன்றுவேன்டா உன்னை.
இப்போ என்ன செய்வீங்க? இப்போ என்ன செய்வீங்க?
டேய் உன்னை என்ன பண்ற பாரு.
ஐயோ ஜெகன் வந்துட்டான், எல்லாரும் ஓடுங்க. ஐயோ ஜெகன் வந்துட்டான், ஐயோ ஜெகன் வந்துட்டான், ஐயோ ஜெகன் வந்துட்டான்டி.
என்னடி கத்திட்டே ஓடி வர? ஜெகன் வந்துட்டானா? வாடி ஓடி போயிடலாம்.
வாடி போலாம்.
ஏய் நில்லுங்கடி. இப்ப என்ன ஜெகன் யாரு? அன்னைக்கு கூட இப்படி கத்திட்டே ஓடி வந்த, உன்னை பார்த்த உடனே எல்லாரும் மறைஞ்சு போயிட்டாங்க. அவன் என்ன பெரிய ஆளா?
என்னது ஜெகன் தெரியாதா உங்களுக்கு?
உண்மையிலே ஜெகனு தெரியாதா?
ஆஹா தெரியாதே. அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
ஆமா, அவன் பெரிய ஆளுதான். சாப்பிடுறது இல்ல.
சாப்பிடுறது இல்லையா? எத?
ஏய் கம்முன்னு இருடா.
ஏங்க ஏங்க நில்லுங்க, ஏங்க நில்லுங்க, கூப்பிட கூப்பிட போய்கிட்டே இருக்கீங்க.
ஏங்க யாருங்க நீங்க? உங்களுக்கு அறிவில்ல? உங்ககிட்ட பேச எனக்கு என்ன இருக்கு? உங்கள மாதிரி காட்டு மிராண்டியை நான் பார்த்ததே இல்ல. உங்ககிட்ட நின்னு பேசுறதே பாவம். ஏங்க உங்களை தான் திட்டிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்ல.
ஓ திட்டுனீங்களா? நீங்க திட்டுறது குயில் கூவுன மாதிரியே இருந்தது.
நீ மனுஷனே இல்ல, மிருகம்தான். முதல்ல மனுஷனாக பாரு போ.
யோ அரே,
வாங்க, நீங்க சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே, நானே வந்திருப்பேனே. மோர் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
யோ, உங்க வீட்டுக்கு இல்ல இல்ல உங்க ஆத்துக்கு மோர் சாப்பிட வரல. வீடு மாத்தி ஒரு மாசம் ஆகுது. இன்னும் ஏன் என்கிட்ட சொல்ல?
ஐயோ, அப்படிலாம் தப்பா நினைக்காதீங்க. அவசர சூழ்நிலை வீடை மாத்திட்டேன், அவசரத்துல மறந்து போச்சு.
அன்னைக்கு பணம் வாங்கும் போது இந்த ரெங்கனோட ஞாபகம் இருந்தது. இப்ப திருப்பி தரும்போது இந்த ரெங்கனோட ஞாபகம் உனக்கு வரலையா?
2 வாரம் அவகாசம் கொடுங்க, எப்படியும் உங்க பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன்.
இந்த பார், மத்தவங்க மாதிரி நான் இல்ல. 2 வாரத்துல பணம் தரல. <laughs> சாம்பவியா அது? ஒரு வருஷத்துல என்னமா வளர்ந்துட்டா, எனக்கே அடையாளம் தெரியல. என்ன shambhavi, நல்லா இருக்கியா?
shambhavi உள்ள போமா.
2 வாரம் கழிச்சு நான் வருவேன், பைசா தரணும். தரல shambhavi வரட்டாமா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்கடா போ.
ஏய் அட்ரா, ஏய் எவ்வளோ எவ்வளோ திமிரு இருந்தா உனக்கு?
ஐயோ சார் விட்டுரு. ஐயோ எப்பா அடிக்குதே, பயங்கரமாக வலிக்குதே. ஐயோ எப்பா அம்மா, ஐயோ பயங்கரமாக வலிக்குதே, நான் விட்டு தயவுசெய்து விட்டு.
என்கிட்டயே வா. ஏய் ஏய் அட்ரா அட்ரா. ஏய் என்னடா என்ன?
இவன் எப்பயுமே இப்படிதான், எப்ப பார்த்தாலும் பொண்ணுங்க பின்னாடி சுத்திட்டு இருப்பான். அப்படி இல்லைன்னா எவனையாவது போட்டு அடிச்சிட்டு இருப்பான். இவனையெல்லாம்
இவனெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்து 4 வாங்க வாங்கினாதான் அடங்குவான்.
ஆமாண்டி, பாவண்டி அந்த பையன். அந்த பையனை போட்டு என்ன அடி அடிக்கிறான். எல்லாரும் நின்னு வேடிக்கை தான் பாக்குறாங்க, யாருமே உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க. வாடி நம்ம போய் காப்பா.
அக்கா வேண்டாம்க்கா, நமக்கே வம்பு, வா நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
நான் இருக்கேன் வாடி.
ஏமா பாவம் அந்த பையன் இல்ல, அதோ நிக்குது பாரு அந்த பொண்ணு தான். டெய்லி வெளியூர்ல இருந்து வந்து அந்த பொண்ணு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான்.
இன்னைக்கு நடனா அந்த பொண்ணை கையை பூச்சி இழுத்து கட்டி பிடிக்க பார்த்துருக்கான். நம்ம ஜெகன் பார்த்தா சும்மா விடுவானா? அதனாலதான் அடிக்கிறான்.
ஏய் வாடா வாடா வாடா.
இது தெரியாம அவனை திட்டிக்கிட்டு இருக்கீங்க.
கிளம்புமா, காத்து வரட்டும்.
அக்கா என்னக்கா இந்த பொம்பளை இந்த ஓட்டு ஓட்டுறா? வாக்கா நம்ம கிளம்பிடலாம்.
ஏய் ஏய் ஏய்,
டா ஜெகனே, செத்துக்கிட்டு போயிட போறேன். வெளியூர்காரன் ஏதாவது ஊர் பிரச்சனை வந்துடும்.
இவங்க சொல்றாங்கன்னு விடுறேன், இல்ல உன்னை தொலைச்சிடுவேன்.
ஆமா ஜெகனே, விட்டுரு ஜெகனே, சொல்றத கேள் ஜெகனே.
போடா போடுறா. ஏய்
நான் மச்சான் அநியாயத்துக்கு நல்லவன் ஆயிட்டா.
ஏய் பின்ன என்னடா, நானே அந்த பொண்ணை 2 மாசமா கரெக்ட் பண்ணி இப்பதான் மடிகிற மாதிரி இருக்குது. இவன் வெளியூர்ல இருந்து வந்து அந்த பொண்ணை கரெக்ட் பண்றானாம். அதான் கோவமா வந்துச்சு, 2 தட தட்டினேன். டேய் என்னை பத்தி புரிஞ்சுக்கங்கடா.
ஜெகன்
நமக்குன்னு கோழி தனியா வந்து மாட்டுதே, அமுக்கிட வேண்டியதுதான்.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆடா பாவிங்களா, நான் கட்டி பிடிச்சா ஊரே சேர்ந்து அடிக்கிறாங்க, இவன் கட்டி பிடிச்சா ஒருத்தரும் கேள்வி கேட்க மாட்டேன்றாங்களே.
ஏய் மைண்ட் வாய்ஸ்லாம் வேணாம், அப்படியே கிளம்பு கிளம்பு.
ஏங்க கொஞ்சம் நில்லுங்க, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். உங்களை நான் லவ் பண்ணுறேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வாழ்க்கையில் எந்த மாதிரி பொண்ண விரும்புகிறேனோ அது மாதிரி நீங்கள் இருக்கீங்க. நான் உங்களை ரொம்ப விரும்புகிறேன். வாழ்நாள் முழுதும் உங்கள் கூட வாழணும்னு ஆசைப்பட்றேன்.
பேசி முடிச்சிட்டீங்களா? நான் கிளம்புறேன்.
ஏங்க எங்களை தாங்க என்னங்க போயிட்டே இருக்கீங்க? நான் கேட்டதுக்கு நீங்கள் பதிலே சொல்லல.
என்ன பதில் வரணும்?
இல்லைங்க, நான் உங்களை காதலிக்கிறேன்னு சொன்னா அதுக்கு தான்.
காதலா? எப்படி? தினமும் ஒவ்வொரு பொண்ணு கூட சுத்திட்டு இருப்பீங்களே அந்த மாதிரி காதலா? அப்படி என் கூடயே ஒரு நாள் இருந்துட்டு விட்டுருவீங்க, அதானே சொல்ல வரீங்க? டேய், உனக்கு காதல்னா என்னன்னு தெரியுமா? அந்த காதல ஒரு நொடியாவது அனுபவிச்சு பாத்திருக்கியா? அத பத்தி எல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? நீதான் மிருகமாச்சே. ஒரு மனுஷனா இருந்தா காதல்னா என்னன்னு தெரியும். உன்னை பொறுத்தவரை காதல்னா தினமும் ஒரு பொண்ணு கூட சுத்துறதுதான்.
இல்லைங்க, அது வந்து
ஏய், அறிவில்ல உனக்கு? சோத்துல உப்பு போட்டுதான் சாப்பிடுறியா இல்ல வேற ஏதாவது போட்டு சாப்பிடுறியா? நான் சொன்னது உனக்கு புரியல?
இல்லைங்க, அது வந்து.
டேய், உன்ன மாதிரி நான் இருந்தா என்ன நீ ஏத்துப்பியா? முதல்ல நீ போய் மனுஷனா மாறு, அப்புறம் காதல பத்தி யோசனை பண்ணலாம். தப்பு பண்ணிட்டோமோ?
என்னக்கா தூங்கலையா?
இல்லம்மா, எனக்கு தூக்கம் வரல. நான் தூங்க லேட்டாவும், நீ போய் படு.
சரிக்கா.